ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்க்குறோம், என்னுடைய ரெண்டாம் பாவம் பார்க்குறோம், என்னுடைய நாலாம் பாவம்ன்ற வீடை பார்க்குறோம். ஓகேங்களா? வீடு சம்மந்தப்பட்ட நிகழ்வை பார்க்குறோம். முக்கியமாக என்னுடைய ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கா, எந்த பாவத்தை போய் பார்க்கணும்? 10ஆம் பாவத்தை போய் பாருங்கள். உங்கள் 10ஆம் பாவம் சரியில்லைன்னா, நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஆஃபீஸ் சம்மந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அங்கே வந்து குற்றம் குறைகள் இருப்பதற்குண்டான தன்மை கொடுக்குமா? இருக்கும். அதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும். அங்கே சாதகமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவாங்க, வீட்டை வந்து இடித்து ரெடி பண்ணுவாங்க. எனக்கு 10ஆம் பாவம் சரியில்லை, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியில்லை அப்படின்னா ஏதோ ஒரு நிகழ்வு இந்த ஓனர் சீட்டு பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லலாமான்னா சொல்லலாம்னு சொல்லலாம். இதை வந்து கரெக்ட் பண்ணுவதன் மூலமாக உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமாக வரும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வருவதற்கு தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இதை எல்லாமே பேரலாக பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ALP லக்னம் என்ன போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? உங்களுடைய அட்சய ராசின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய இடம், அதுக்கப்புறமா உங்களுடைய இடம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. இது எல்லாமே ஒருமித்த ஒரு விஷயமாக பார்த்தவ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சுபமாக நடக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதனால் எனக்கு வீடு எல்லாமே நல்லா இருக்குது சார், எனக்கு வருமானம் வரலை அப்படின்னு சொன்னால் எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வரணும் சொல்லலாம். அடுத்த நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.